நண்பர்களுக்கு வணக்கம். நாம் பலவிதமான மனிதர்களை வாழ்க்கையில் பார்க்கிறோம். சிலர் நம்மை வேண்டும் போது உபயோகப்படுத்திக் கொள்கிறார்கள், வேண்டாத போது நழுவி விடுகிறார்கள். நமக்கு ஒரு தேவை ஏற்படும் போது அவர்கள் நமக்கு உதவி செய்வதில்லை. ஆனால் எல்லோரும் இப்படி இருக்கிறார்களா? சில பேர் வித்தியாசமாகவும் இருக்கிறார்கள். யார் அந்த மனிதர்கள்? இது எல்லோரும் அப்படித்தான் இருக்கிறார்களா? எல்லோரும் தீயவர்களா? இல்லையா? நல்லவர்களும் இருக்கிறார்களா? இந்த உலகம் எப்படி இருக்கிறது? இந்த கதையை பார்ப்போம். ஆபீஸுக்குள் நுழைந்தவனுக்கு பிரகாஷ், ஒரு சின்ன உதவி என்றபடி அந்த பெண்ணின் குரல் கேட்டது. யார்? ராகவிதான். காலையில் அலுவலகத்தில் நுழைந்த போதே முகத்திலிருந்த மலர்ச்சி சற்றும் குறையாமல் இருந்தாள். தொடச்சு வச்ச கண்ணாடி போல பளிச்சுன்னு இருக்கே ராகவி. அதாவது ஆபீஸ்ல நான் வேலையே செய்யாம உட்கார்ந்திருக்கேன்னு சொல்றியா? தாயே ஆள விடுமா, எல்லோரும் வீட்டுக்கு போற நேரமாச்சு, இப்ப எதுக்காக வம்பு? அபிராமியில கமல் படம் புக் பண்ணியிருக்கேன், போகணும் என்றேன். அப்படியா என்று யோசித்தாள். என்ன ராகவி, காஸ் கேஸ் தீர்ந்து போய் மூணு நாள் ஆச்சு பிரகாஷ். ரெண்டு பேரும் வேலைக்கு போற வீட்டுல கேஸ் இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். ஓ, இதுதான் பிரச்சனையா? கவலை விடு, என் அத்தை வீட்டுல எப்பவுமே மூணு சிலிண்டர் இருக்கும். நாளை காலையில ஏழு மணிக்கு சிலிண்டரோடு வரேன். இப்போது பாய் சொல்றேன், ஓகேவா? உன் அவசரத்தை பார்த்தால் கமல் படம் போற மாதிரி தெரியலையே, வேற படம் போற மாதிரி தெரியுதே. ஏய், கிண்டல் தானே வேணாங்கிறது? பேச்சுலர் பையனா எழுப்பமா எங்களுக்கெல்லாம்? நான் சுத்த சைவம் இந்த விஷயத்துல. சரி சரி ஜமாய் என்று நகர்ந்தாள் ராகவி. ராகவி இனிமையான தோழி. அலுவலகத்தில் ஏற்பட்ட பழக்கம் இறுகி வீடு வரை தொடர்கிறது. அவள் கணவன் இவளுக்கு மேலே. இரண்டு நாள் வீட்டு பக்கம் போகாவிட்டால் தொலைபேசியில் அழைத்து விடுவான். என்னப்பா ஆளையே காணோம், ரொம்ப சுத்தரையா, அப்படி என்ன பிஸி என்று துளைத்து எடுத்து விடுவான். ஆறு பிரகாஷ் போகலாமா என்று செல்வம் தோளை தொட்டு உலுப்பவே நினைவிருந்து மீண்டேன். இருவருக்குமா தான் படத்துக்கு புக் பண்ணியிருக்கேன். செல்வத்தின் வற்புறுத்தல் தாங்காம தான் படம் போக சம்மதித்திருந்தேன். அலுவலகத்தை விட்டு வெளியே வந்தோம். என்னடா ராகவி வந்து பேசினாங்க போல் இருக்கே, தலை இப்படி சொன்னேன். கேலியாய் சிரித்தான். என்னடா எல்லா பெண்களும் காரியவாதிகள்பா. டேய் உண்மையைத்தான் சொல்றேன். தங்களுக்கு காரியம் ஆகணும்னா அவங்க காட்டும் கரிசனமும் குழைவும் மாய பிசாசுகள் என்றான். செல்வம் எப்பொழுதுமே இப்படிதான், எதிலும் குதர்க்கமாக பேசுவான். உன் எண்ணம் தப்புடா. போடா ஏமாளி, நீ விழுந்து விழுந்து உதவி செய்யறியே, அதனால்தான் ராகவியும் அவன் கணவரும் உன் மேல அன்பு காட்டுறாங்க. அவங்களுக்கு நீ ஒரு சம்பளம் இல்லாத வேலைக்காரன், யார் கிடைப்பா என்று கிண்டல் துணி மாறாமல் சொன்னான். சேச்சே, எல்லோரையும் ஒரே தட்டில் வச்சு பார்க்கக்கூடாதுப்பா செல்வம்.
மனிதர்கள் சுயநலவாதிகள், அதிலும் பெண்கள் வந்து காரியவாதிகள். எங்கள் வாதம் இந்த ரீதியில் hotel, tiffin, town bus, theatre வாசல் என தொடர்ந்தது. சரிடா, ஒரு பந்தயம் என்றான். சொல்லு. நாளை முதல் நீ அவங்களுக்கு உதவி செய்து நிறுத்திவிடு. அப்புறம் அவங்களுக்கு பழக்கம் உள்ளவங்க எப்படி மாறுதுன்னு பார்க்கலாம். எத்தனை நாள் என்றேன். நீயே சொல்லு. அடுத்த மாதம் ஆறாம் தேதி ராகவியோட பையன் பிறந்த நாள். வருஷா வருஷம் நன்றாய் சிறப்பாய் கொண்டாடுவாங்க. கடந்த மூன்று வருடமாய் நான் தான் விஐபி கெஸ்ட்டு. அதுல இன்னும் இருபத்தஞ்சு நாள் இருக்கு. உன் பந்தயத்தை ஏத்துக்கிறேன். அதன் மூலம் ஏதாவது மாற்றம் உண்டான்னு பார்த்துடுவோம் என்றேன். தியேட்டர் மணி ஒலிக்க உள்ளே சென்று படத்தில் ஆழ்ந்தோம். அடுத்த நாள் காலையில் கேஸ் சிலிண்டர் ராக வீட்டுக்கு நான் போகவில்லை. மனசுக்குள் ஒரு குற்ற உணர்வு. தேவையற்ற விவாதத்தால் ஒரு நல்ல நட்பை இழந்து விடுவோமோ? காரியக்காரர்களா இருந்துவிட்டு போகட்டுமே, என்ன வழியில் நான் நல்லவனாக இருந்துட்டு போறேன். சரணங்கள் மனதில் சித்திரம் தீட்ட முயன்றது. இருந்தாலும் ஒரு எண்ணம், செல்வத்திடம் பந்தயத்திற்கு ஒத்துக்கொண்டாயிற்று. இதுவும் நல்லதற்குத்தான். மனிதர்களை எடை போட ஒரு சந்தர்ப்பம். மன்னிச்சிடு ராகவி, என் அத்தை வீட்டுல சிலிண்டர் இல்லை, எப்ப கிடைக்கும்? அதனால இந்த முறை என்று கதைத்தேன். ஆபீஸில் அவன், பரவாயில்லப்பா, நீ என்னவே செய்வதுக்காக என்று அவள் சொன்னதும் குற்ற உணர்வில் தவித்து போய்விட்டேன். அடுத்து வந்த நாலஞ்சு முறையும் அவள் கேட்ட உதவிகளை தவிர்த்து விட்டேன். ஏதோ ஒரு காரணம் சொல்லிட்டேன். எனக்குள் இத்தனை கற்பனை ஊற்றா ஒரு பொய் சொல்றதுக்கு இப்படியா இருக்கேன் நான். குறுகுறுப்பான மனத்துடன் அவள் வீட்டுக்கு செல்லவும் பிடிக்கவில்லை. டெலிபோனில் கூப்பிட்டு அதட்டி அவள் கணவனை புழுகு மூட்டையை அவிழ்த்து விட்டு அலுவலகத்தில் பிஸியாக இருக்கேன்னு சொல்லிவிட்டேன். அலுவலகம் நேரம் முடிந்த பின்னும் மேலும் சில வேலைகளை இழுத்து போட்டுக்கொண்டு என் பொய்யை உண்மையாக்க அலுவலகத்திலே உட்கார்ந்தேன். வருஷ கடைசி என்பதால் வேலையும் தலைக்கு மேலே இருந்தது. என்னப்பா இந்த வருஷம் ப்ரமோஷன் டைமா? இப்படி வேலை செய்கிற நண்பர்களை கூட கிண்டலடித்தார்கள். பிரகாஷ், இன்னைக்கு என்ன தேதி தெரியுமா என்று செல்வம் கேட்டான். காலண்டரை பார்த்தேன். ஆம், ஆறாம் தேதி. என்னை பார்த்து கண் சிமிட்டியது. செல்வத்தின் பார்வையை சாதிக்க முடியாமல் சந்திக்க முடியாமல் திணறினேன். ராகவி என்று அலுவலகம் வராததும் ஞாபகம் வந்தது. நான் எப்படி மறந்தேன் ஆறாம் தேதியை? மனதில் குற்ற உணர்வு குருவுறுப்பில் மறந்து போனதோ? என்னப்பா விஐபி கெஸ்ட் பிறந்த நாள் கொண்டாட போகலையா என்று செல்வம் கிண்டலாக கேட்டான். அவன் கிண்டல் என்னை உசுப்பிட்டது. இரண்டு நாள் லீவில் ஊருக்கு சென்றுவிட்டு இன்றுதான் அலுவலகம் வந்தேன். அதனால் சொல்ல விட்டு போயிற்றோ. எப்படி இருந்தாலும் காலையில் போய் செய்து என்னை அழைத்திருக்கலாமே. இவ்வளவுதானா என் மேல் பரிவும் மரியாதையும் ராவுக்கு என்று மனம் தவித்தது. எனக்குள் துக்கம் முட்டிக்கொண்டு அடைத்தது. எனக்குள் ஏற்பட்ட அதிர்ச்சியில் கண்களில் நீர் சுரந்து விட்டது. சட்டென முடிவு செய்தேன். அலுவலகம் முடிந்ததும் நேராய் ராக வீட்டுக்கு சென்றேன். வழியில் ஒரு பொம்மையையும் பரிசாக வாங்கி கொண்டேன். உங்களுக்கு நட்பை மதிக்க தெரியாது போயிருக்கலாம், ஆனால் நான் அப்படியல்ல என்ற செயலில் காட்டி அவர்களை வெட்கப்பட வைக்க வேண்டும் என்று வேகத்தோடு ராகவன் வீட்டுக்குள் நுழைந்தேன்.
மாமா என்று வாசல் வராந்தாவில் விழா குழந்தை குழந்தை ஓடி வந்து காலை கட்டி கொண்டான். ஹாப்பி பர்த்டே பிரவீன் என்று பொம்மை நீட்டினேன். ஹையா என்று குதித்தபடி உள்ளே ஓடினான். கூடவே நானும் தொடர்ந்தேன். அடேடே பிரகாஷ், வா வா என்று ஆளில் அமர்ந்த ராகவும் அவள் கணவரும் ஏக காலத்தில் வரவேற்றனர். நான் சொல்ல பிரகாஷ் மறந்திருக்க மாட்டான் என்று நிச்சயமா வருவான் என்று சொன்னான் கோபால், ராகவின் கணவன். எப்போ ஊர்லேருந்து வந்த? அம்மா உடம்பு எப்படி இருக்கு? உன் தங்கச்சி போயிட்ட சோகம் கொஞ்சமாவது அவங்க மனசு குறைஞ்சிருக்கா என்று ராகவி கேட்டாள். ஆமாம், அதெல்லாம் இருக்கட்டும், பிரவீன் பிறந்த நாளை கொண்டாடலையா என்று ஹாலை சுற்றி பார்த்தேன். போன முறம் கலர் காகிதம் ஒட்டி அக்கம் பக்கத்துள்ள வீட்டு குழந்தைகளை கூட்டி கேக் வெட்டி ஒரே சந்தோஷ கூச்சலாய் இருந்ததே, இன்று ஏன் ஒன்றும் இல்லை அப்படின்னு கேட்டேன். நாலு மாசத்துக்கு முன்னாடி உன் தங்க ஒரு விபத்துல செத்து போயிட்டா. நீ புலம்பினப்போ நான் என்ன சொன்னேன்? அந்த சகோதரி போனால் என்ன, இந்த சகோதரி இருக்கிறேன்னு சொல்லேனா இல்லையா? ஆமா, உன் சோகம் எங்களுக்கும் சோகம் தானே. அப்படி உங்க வீட்டுல ஒரு வருஷம் எந்த பண்டிகை இல்லைன்னா துக்கம் அனுஷ்டிப்பீங்களோ அதே மாதிரிதான் நாங்களும் முடிவு பண்ணிட்டோம் ராகவி. ஆனால் பிரவீன் குழந்தைதானே, அவன் மனசு நோக்கக்கூடாதுன்னு தான் புது ட்ரெஸ் எடுத்து கொடுத்து கோயிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தோம் என்றவர்களை பிரமிப்புடன் பார்த்தேன். எத்தனை அருமையான மனிதர்கள் இருவரும். என் மேல் எனக்கு வெறுப்பும் வெட்கமும் ஏற்பட்டது. பந்தய பொருளாய் திரௌபதியை தர்மர் வைத்ததை போல் கேவலமாய் உணர்ந்தேன். இந்த நட்பையும் அன்பையும் போய் சோதனை செய்து பார்த்து விட்டேனே. அது சரி ராகவி, என்னிடம் நீ நாலஞ்சு முறை கேட்ட உதவிகள் செய்யாதனால கோபமா நினைச்சிட்டேன். குற்ற உணர்வு தாங்காமல் என்னை பார்த்து சிரித்தாள் ராகவி. எங்களுக்கு என்ன மனசு அவ்வளவு சின்னதா? இதை பார் பிரகாஷ், உன்னால முடியும்னா நிச்சயம் நீ செய்வேங்கிறது நம்பிக்கையிலே எள்ளளவும் சந்தேகம் கிடையாது எனக்கு. அதோட உனக்குன்னு தனி வாழ்க்கை இருக்கு, அதுல நாங்களும் ஒரு அங்கம் தானே தவிர முழுவதும் நாங்களாய் இருக்கணுங்கிறது பைத்தியக்காரத்தனம். என்ன சொல்ற? ஆமாம், பைத்தியக்காரன் தான் என்றேன் தெளிந்த மனத்துடன். இந்த சிறுகதை மிகவும் உங்களுக்கு பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி பல முறை இதை படித்து பாருங்க. இது மாதிரி மனிதர்கள் வந்து நம்ம வாழ்க்கையில சந்திக்கிறோம். எல்லாரையும் நம்ம வந்து தீயவர்கள் நினைச்சு நம்ம முடிவு கட்டக்கூடாது. நல்லவர்களும் இருக்கிறாங்க உலகத்துல, கெட்டவர்கள். மனிதர்கள் சில நேரங்களில் சில மனிதர்கள் அவர்களுடைய உணர்ச்சிகள் அவர்களுடைய மூடுக்கு தகுந்த மாதிரி மாறுவாங்க. அதனால நம்ம வந்து எல்லாரையும் நல்ல உள்ளத்தோட பார்க்கும்போது அவங்க எல்லாரும் நல்லவங்களா தான் இருப்பாங்க. அதனால நீங்க வந்து நல்ல மனதோட எல்லாரையும் பாருங்க, நல்லா பழகுங்க, அன்பா இருங்க, எல்லாருக்கும் உதவி பண்ணுங்க. உங்களால முடிஞ்ச, உங்க கைக்கு மீறி எதுவும் உதவி பண்ண வேண்டாம். உங்களால முடிஞ்ச உதவி மற்றவங்க பண்ணி அவங்க சந்தோஷத்தை படத்தை பாட்டு நீங்களும் சந்தோஷமா இருங்க. வாழ்க்கையில் வெற்றி அடைங்கள். உங்கள் வாழ்வில் வெற்றி நிச்சயம்.